Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாக்கியோட குடும்பத்துக்கு எந்த விதத்துலையும் நிதிஷாலேயோ என்னாலேயோ இல்லை என் குடும்பத்தினாலேயோ எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாரு சுதாகர். அதே மாதிரி இவங்கனாலையும், அதாவது பாக்கியாவோட ஃபேமிலினால எந்த ஒரு பிரச்சனையும் சுதாகரோட ஃபேமிலிக்கு வராது அப்படின்னு இவங்களும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால டைரெக்டாக நம்மளால எதுவும் மோத முடியாது, ஆனால் இன்டைரக்டாக கண்டிப்பாக அவங்கள பழி வாங்கி ஆகணும், அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு சுதாகர் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கான ஒரு வழி தான் ஒரு ஆளை, அதாவது முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை அனுப்பி ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடு கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆனால் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு பொய் சொல்றதுக்கு பிளான் போட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல அவங்களோடது போலீஸ் கேஸு அப்படின்லாம் போகிறது கிடையாது, அவங்களுக்கு நஷ்டம் பண்ண பண்ணணும் அவ்வளவுதான். ஆனால் இவங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டாங்க இந்த விஷயத்தில். பாக்கியா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணி அந்த முத்துக்குமரன், நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, அதனால் நீங்கள் அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் அஞ்சு லட்ச ரூபா கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஐம்பதாயிரம் தானே கொடுத்தீங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது, இல்லை நீங்கள் நான் வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தேன், ஐம்பதாயிரம்னு சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து இவர் சீட் பண்ணிட்டு இருக்காரு. சரி ஓகே, எந்த மண்டபத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம இனியா செழியன் எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அந்த ஆள் திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்போவே இனியாவுக்குமே சந்தேகம் வருது. இப்போ போலீஸை கூப்பிடுறாங்க. அவங்கள கூப்பிட்டதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு மழுப்பிடுறாரு. ஆனாலும் அவங்க உஷாரா எவ்வளோ, அதாவது எந்த மண்டபம்னு சொன்னீங்க அப்படின்னும் அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் ஐம்பதாயிரம் தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்றதுக்கான எவிடன்ஸும் நம்ம போலீஸ்காரங்க கிட்ட இருக்குது. அது வந்து நம்ம கவுன்சிலர் தான் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அந்த பணத்தை அட்வான்ஸ் கொடுக்கும்போது நம்ம கவுன்சிலர் அங்கே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அந்த ஆள் பாக்கியா கிட்ட பேசின விதம், அவங்க கொடுத்த ஆர்டர் இது எல்லாமே வந்து நம்பவே முடியல அந்த கவுன்சிலர்னால. அதனால அவருக்கே தெரியாம எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு வீடியோ எடுத்து வச்சாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தது தான் உண்மை, அஞ்சு லட்சம் கொடுக்கல அப்படிங்கிறது கவுன்சிலர் தான் போலீஸ்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாக்யாவுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் கட்சி மீட்டிங்கில் அவர் பிஸியாக இருந்ததுனால தான் நேரில் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆள் எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. ஒரு வண்டி நின்றுட்டு இருக்கு, அவர் பின்னாடி உட்காந்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. ஆனால் நம்ம எழில இருந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு போய் அவர் யார், என்ன, எங்கே பேசுகிறாரு, யார்கிட்ட, யார் சொல்லி இவர் வந்தாருன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழியாக தான் இவர் பின்னாடியே போனார். போகும்போது தான் தெரிஞ்சது, கோர்ட் வாசலில் அவர் அந்த சுதாகர் கிட்ட டீல் பேசிட்டு இருந்தார். ஸோ நான் மாட்டிக்கிட்டேன், உங்கள் பேரை யூஸ் பண்ணலை, பட் நீங்கள் மாட்டிக்குவீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் மாட்ட மாட்டேன், அந்த குடும்பமே ஒரு முட்டாள் குடும்பம், அவங்கெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. தோ அந்த பொண்ணு ரிப்போர்ட்டராக இருக்கால, அவளால் தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சிருந்திருக்கும். நீ வந்து ஒழுங்காக நடிச்சிருக்க மாட்ட, போயும் போயும் அவங்க கிட்டேயே நீ அகப்பட்டிருக்க அப்படின்னா நீ ரொம்ப மோசம் அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. இல்லை சார், அவங்க எல்லாரும் ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு. யோ சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, எனக்கு வெறி ஏறுது, போயா இங்கிறது இங்கேருந்து அப்படின்னு சொல்லி விரட்டிடுறாங்க. சரிங்க சார், இந்த பிரச்சனை இல்லை, நான் ஒரு வேளை நான் மாற்ற மாதிரி இருந்தால் உங்கள் பேரை நான் சொல்லிடுறதா அப்படின்னு கேட்குறாங்க. யோ எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோ, என் பேரெல்லாம் சொல்லி தொலைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு அங்கேருந்து. இப்போ சுதாகர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் இந்த விஷயத்தில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எழில் வந்து அதை வீடியோ எடுத்துட்டாரு. எல்லா இடத்துலையும் வந்து நம்ம எழில் ரொம்ப இந்த விஷயத்தில் கொஞ்சம் சூப்பராக ஹேண்டில் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான். இப்போ போலீஸ்காரங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஃபேக்கான ஒரு விஷயம், உங்களை பழி வாங்குறதுக்காக யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும் போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாக்கியா. இப்போ சரி ஓகே, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருந்ததுன்னா இம்மீடியட்டாக கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கான காரணம், அதாவது பாக்கியா சைடில் இவ்வளோ அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கான காரணம் கவுன்சிலர் தான். கவுன்சிலர் வந்து கட்சியில் இருக்கிறதுனால அவர் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணுறாரு. அதனால தான் அவங்களால அதாவது பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதாவும் பாக்கியா சைடில் இருக்கிற நியாயத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு போலீஸ்காரங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இவங்க எல்லாரும் வீட்டில் போய் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எழில் வீட்டுக்கு போகிறாரு. சுதாகர் தான் அந்த ஆளை அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி இவங்க எல்லாருக்குமே. அதே நேரத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க, அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கல அப்படின்றது போலீஸ்காரங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? இந்த விஷயத்தையும் நீ தான் ஏதாவது சொன்னியாடா போலீஸ்கிட்ட, ஏதாவது கண்டுபிடிச்சியாடா அப்படின்னு சொல்லிட்டு எழில கேட்குறாங்க. மா நான் ஸ்பாட்லேயே இல்லையேம்மா அப்படின்றாங்க. ஸ்பாட்ல இருந்தது அன்னைக்கு செல்வி, ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஆகாஷ் ஏதாவது வீடியோ எடுத்துருந்துருப்பானோ அப்படின்றாங்க. இப்போ உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆண்டி அப்படின்னு. இல்லைடா அன்னைக்கு பணம் கொடுத்தேன்ல அந்த ஆளுக்கு, நீ வீடியோ எதுவும் எடுத்தியா அப்படின்னு. வீடியோ எதுவும் எடுத்திருந்தேன்னா அன்னைக்கு போலீஸ் வந்து கேட்டப்போ நான் கொடுத்துருப்பேன் ஆண்டி அப்படின்றாங்க. அப்போ எப்படி போலீஸ்க்கு இது விஷயம் தெரியும், அவங்க கண்ணில் பார்த்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாக்கியாவுக்கு சந்தேகம் வருது, ஒருவேளை கவுன்சிலர் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருந்தார்ல, நமக்கு நல்லதாக பண்ணுறதா நினச்சி ஏதாவது பண்ணியிருப்பாரான்னு. நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு, பட் இவ்வளோ ஸ்மார்ட்டாக அவர் யோசிச்சிருப்பாரு, அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு பாக்கியா நினச்சிக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் அந்த இன்ஸ்பெக்டரே வீட்டுக்கு நேரில் வந்து பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் உங்கள் உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா, இவங்க இவங்க தான் அப்படின்னு நீங்கள் யாரை கை காமிச்சாலும் அவங்கள நான் கூப்பிட்டு விசாரிக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்கல, ஐம்பதாயிரம் ரூபா தான் கொடுத்துச்சு அப்படிங்கிறத நேரில் பார்த்த மாதிரி நீங்கள் எப்படி சார் நம்பினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எங்ககிட்ட எந்த எவிடன்ஸும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் உங்களுக்கு உண்மையே தெரியாதா, விஷயம் தெரியல போல இருக்கு, கவுன்சிலர் சார் தான் அவங்க பணம் கொடுத்த வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தாரு, இந்த பாருங்க அப்படின்ட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி இவங்களுக்கு. என்னன்னா பக்கத்துல இருந்து வீடியோ எடுத்ததுனால அதில் வாய்ஸும் கிளியராக இருக்குது. ஸோ பணத்தை எண்ணி பார்க்க முடியல அப்படின்னா கூட ஐம்பதாயிரம் தான், ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க, டோக்கன் அட்வான்ஸாக வச்சுக்கோங்கன்னு அந்த ஆள் சொல்லியிருக்காரு பாருங்க அந்த வீடியோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அட ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் சார் தான் இதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரா அப்படின்ட்டு, நீங்கள் அவரோட தங்கச்சி மாதிரின்னு சொன்னாங்க, இது இவ்வளோ பெரிய பிரச்சனை நீங்கள் இருக்கும்போது அவரால் இங்கே வர முடியல, அதனால தான், மற்றபடி அவர் எல்லா இதுலேயும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு, நீங்கள் யார் மேலேயா சந்தேகப்படுறதா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இப்போது எனக்கு சுதாகர் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பாக்கியா நேரடியாக சொல்லிடுறாங்க, வேறு ஆப்ஷனே இல்லாமல். எந்த சுதாகர், தொழிலதிபரா அப்படின்னு. ஆமாம், இப்போ கூட ட்ரக்கு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஜெயிலுக்கு போய் வந்தாருல்ல, ஜாமீனில் தான் இப்போ கூட வெளியே சுற்றிட்டு இருக்காரு அந்த பையன் நிதிஷ், அவங்களோட அப்பா தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு, உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. தோ என்கிட்ட வீடியோவே இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தது அன்னைக்கு இப்போ நம்ம மெஸ்ஸு கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடினாங்கல்ல, அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிட்டு இருந்ததை நான் வீடியோ எடுத்தேன் ஃபாலோ பண்ணிட்டு போய் அப்படின்னு சொல்கிறாங்க எழில். அந்த வீடியோவில் பேசினது எதுவுமே வாய்ஸ் கிளியராக கேட்கல. அப்போது நீங்கள் இந்த வீ வீடியோ பக்கத்துலேருந்து எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, இதை நம்ம ப்ரூஃபாக காமிச்சோம்னா நம்ம மாட்டிப்போம், ஏன்னா அதில் நாங்கள் இதுதான் பேசணும்னா அவங்க வேறு எதையாவது டப் பண்ணி காமிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கவுன்சிலர் ஃபோன் பண்ணுறாரு. எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் இங்கே பாக்கிய மேடம் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்ட்டு, அங்கேயே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காரு. திரும்பவும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த சுதாகரையும் அவங்க பையனையும் இமீடியட்டாக பாக்கியோட வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, யோ ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நான் மந்திரி வரைக்கும் போக வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வேணால் மேடம் கிட்ட கூட கேளுங்க அப்படின்றாங்க. நான் நேரில் வந்து பேசுகிறேன், தங்கச்சி ரொம்ப பொறுமைசாலி, நீ ஏதாவது கெட்டதே பண்ணால் கூட ஒரு வேளை அவங்களுக்கு சாதகமாக எதுவும் பண்ணலைன்னா கூட அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர் தான் உங்களுக்கே சர்டிஃபிகேட் கொடுப்பாரு, அந்த அளவுக்கு தங்க மனசு தங்க மனசு அவங்களுக்கு, அதனால தான் சொல்கிறேன், நீ ஏதாவது வேலை காட்டணும்னு நினச்சேன்னா மந்திரியே டைரெக்டாக டீல் பண்ணுவார், மந்திரியவே அவங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ சுதாகருக்கு கால் பண்ணி வெளியே வந்து நின்றுட்டு சுதாகரையும் நிதிஷையும் உடனே பாக்கியோட வீட்டுக்கு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை, அதனால நாங்கள் எங்களால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. போலீஸ் கூப்பிட்டா கூட வர முடியாதுன்னு சொல்லுவீங்களா சார் நீங்கள் அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசுகிறார் இவர். சாதாரண இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு இவருக்கு அங்கே ரைட்ஸ் இருக்குது. இவருக்கு பின்னாடியும் அந்த கவுன்சிலர் இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்கிறதுனால இந்த இன்ஸ்பெக்டரை கூட நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம நிதிஷும் சுதாகரும் வந்து பாக்கியோட வீட்டுக்கு வராங்க. இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நீ தானே அந்த ஆளை அனுப்புனது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க போலீஸு. இல்லை இல்லை சே சே அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு, இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ இந்த ஆள் தானா, அப்படியா, சரி சரி, இந்த ஆள் அப்போ என்னையும் ஏமாத்திடுவானோ அப்படின்றாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு. இல்லை இவங்களுக்காவது சின்னதாக மெஸ்ஸு தான் இருக்குது, எங்களது பெரிய ஹோட்டலு, ஆல்ரெடி வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்க்கான ஒரு ப்ராஜெக்ட்டு அவங்க வந்து ஒரு டீல் கொடுத்துருக்காங்க, அதை நான் பண்ணுறதா வேண்டாமான்னு தெரியல, அதை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கவுன்சிலர் இருந்துட்டு ஷுவரா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது தான் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் ஏன் இந்த விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னோட சிஸ்டர் மாதிரி, இவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே கூட இருக்கட்டும், நான் வந்து அங்கே என்ன பேசினேன்னு தெரியாமலே நான் தான் அவர் அனுப்புனேன்னு சொன்னால் எப்படி, நானுமே ஹோட்டல் தானே நடத்துகிறேன், அவர் என்கிட்ட டீல் பேசியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. ஒருவேளை அவங்கக்கிட்ட கேன்சல் பண்ணிட்டு வந்து என்கிட்ட டீல் பேசினாரா என்னன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு சுதாகர். அப்படியா சரி சார் இதை பாருங்க அப்படின்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட ஸோ நம்ம கவுன்சிலரோட ஃபோனில் இருந்து ஒரு வீடியோவை காமிக்கிறாங்க. அதில் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, நான் தப்பிச்சு வந்துட்டேன், அவங்க மா நான் மாட்டினா நீங்களும் மாட்டிக்குவீங்க அப்படின்லாம் சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது எல்லாரும் முன்னாடியும் இதை ப்ளே பண்ணி கவுன்சிலர் காமிக்கிறாரு. அப்போது இப்போ என்னையா சொல்கிற அப்படின்னு கவுன்சிலர் கேட்குறாரு.
அது வந்து அது வந்து அப்படின்னு சுதாகர் திக்கு திணறாரு. அப்போ பாக்கியா இருந்துட்டு, நான் எல்லா விஷயத்துலையும் பொறுத்துக்கிட்டு இருந்துட்டேன், இப்போவும் எனக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது நான் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போகவா? அன்னைக்கு என்னமோ உன் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்லி நீ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனல, நான் போகவா அப்படின்னு கேட்குறாங்க. நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு. உடனே பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு, உனக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாத இடத்துல இருக்க, நீ எனக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணுங்கிற இடத்துல இருக்கேன். ஆனால் உங்ககிட்ட நான் மரியாதைலாம் ஒன்றும் எதிர்பார்க்கல, உன்னை நான் மனுஷனாவே நினைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. என் பொண்ணு விஷயத்துலையோ என் குடும்ப விஷயத்துலையோ இல்லை என்னோட பிஸ்னஸ் விஷயத்துலையோ நீ திரும்பவும் தலையிட்ட அப்படின்னா நான் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கமிஷனர் ஃபோன் பண்ணுறாரு நம்ம கவுன்சிலருக்கு. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் கொஞ்சம் பொலைட்டாக பேசுகிறாரு. இல்லை இதுதான் நான் சொல்லியிருந்தேன்ல அந்த விஷயமா தான் மந்திரி தான் உங்ககிட்ட பேச சொல்லியிருந்தாரு அப்படின்றாங்க. சார் ஃபோனை கொடுங்க அவர்கிட்ட அப்படின்னு. யோ சுதாகர், நான் ஏற்கனவே சொன்னேன் உன் சைடில் இருந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் போகக்கூடாது, போனால் நான் உன் மேலே தான் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு. நீ திரும்பவும் எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணல சார் அப்படின்றாங்க. எதுவும் பண்ணாமல் தான் இந்த இந்த அளவுக்கு போயிருக்க அந்த விஷயம் மந்திரி வரைக்கும் போயிருச்சு, எனக்கு ப்ரெஷரு, இப்போ நான் என்ன பண்ணட்டும் சொல்லு, உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. நான் எதுவும் பண்ணலை அப்படின்றாங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கெஞ்சி கெதமாடி அவங்கக்கிட்ட மன்னிப்பு வாங்கிடு, அவங்க உன்னை விட்டால் போதும்னு கிளம்பி ஓடி போயிடும் உன் வீட்டுக்கு, இல்லைனா பிரச்சனையில் மாட்டிக்குவ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் சரிங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சா அப்படின்னு கவுன்சிலர் வந்து பயங்கரமாக மிரட்டுறாரு. இங்கே பாருங்க பாக்கியா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மன்னிக்க முடியும்னு. இல்லை நான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், இனிமேல் எங்கனாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, தயவு செஞ்சு இவங்களெல்லாம் கொஞ்சம் காம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்புங்க இங்கிறது முதல்ல அப்படின்னு சொல்லி திட்டி சுதாகரை அங்கேருந்து அனுப்பி விட்டுடுறாங்க. ஏமா அவங்கள விட்டீங்க அப்படின்னு இனியா கோவப்படுறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு. என்ன இருந்தாலும் தங்கச்சி உங்களுக்கு பெரிய மனசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னு. அண்ணன்னு சொல்லவே மாட்டீங்களா அப்படின்றாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, நிஜமாவே உங்களை என்னை கூட பிறக்காத அண்ணனாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. கண் கலங்கிடுறாரு கவுன்சிலர் இருந்துட்டு. உங் உங்களோட நேர்மைக்கும் நீங்கள் நடத்துகிற அந்த பிஸ்னஸ்ஸு ஒரு நாணயம் இருக்குது, அதுக்காக நீங்கள் எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டே இருப்பீங்க, தோக்க மாட்டீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அண்ணனை தைரியமாக நீங்கள் கூப்பிடலாம், உங்கள் பின்னாடி எங்கள் கட்சியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இனியா பயங்கரமாக சத்தம் போடுறாங்க பாக்கியா கிட்ட, அவங்கள சும்மா விட்டது தப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு. அதனால இப்போ உங்களுக்கே தெரியாமல் நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், மகளிர் போலீஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்ட்டு கோவப்படுறாங்க நம்ம பாக்கியா. ஆமாம்மா, உங்கள் மேலே எனக்கு இது வரைக்கும் எந்த கோவமும் வந்ததில்லை, ஆனால் சுதாகர் விஷயத்தில் எனக்கு பயங்கரமாக கோவம் வருது. கல்யாண வாழ்க்கையில் எதேதோ கஷ்டங்கள் வரும் தான் எல்லாருக்கும், ஆனால் நான் அனுபவிச்சதெல்லாம் ரொம்ப மோசமான கஷ்டம். அதை உங்ககிட்ட சொல்லி நீ உங்களை காயப்படுத்தணும்னு நான் நினைக்கல. தோ இப்போ கவுன்சிலர் அங்கிள் வந்தார்ல, அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணலனா இப்போவுமே நம்ம சுதாகர்னால திக்கி திணறி இருப்போம். அதை யோசிக்காம போன போகட்டுன்னு விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை நான் அதுக்கு வேற ஒரு வழி வச்சுருக்கேன்னு. நீ வேறு வழி வச்சிருக்கியோ இல்லையோ, இப்போ கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஃபோன் கால் வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோ சொன்னேன்ல வந்துருச்சு, வா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியிருக்கோம் அப்படின்றாங்க. நான் கவுன்சிலர் அண்ணனை வேற போக சொல்லிட்டேனே அப்படின்னு. மா இது இனியாவோட பவர், வா நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஏற்கனவே நியூஸில் வேற கொடுத்துருக்காங்க போல், சுதாகர் வந்து டௌரி கேட்டு டார்ச்சர் பண்ணார் அம்மாவை அப்படின்னு. அதுக்கும் மேலே கல்யாண செலவுக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லி பாதி பணத்தை எங்கள் அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நிறைய உண்மையை சொல்லியிருக்காங்க, ஒரு சிலதை பொய் சொல்லியிருக்காங்க. அது இவங்களுக்கு சாதகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ போலீஸ்காரங்க இதை விசாரிக்கணும் அப்படிங்கிறதுனால கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ தான் வந்து இனியா சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எழுதி வாங்கிட்டாங்க, கல்யாண செலவை அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் எங்கள் அம்மா கிட்டேருந்து பாதி பணத்தை வாங்கிட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க, ஆனால் மற்ற எதையுமே அதாவது மற்ற எதையுமே அவங்க வாங்கினதை திருப்பி கொடுக்கல. எனக்கு எங்கள் அம்மா நிறைய ஜுவல்ஸ் கொடுத்தாங்க, நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்தாங்க, ட்ரெஸ்ஸஸ் விடுங்க ஆனால் ஜுவல்ஸ் கொடுத்தாங்க, ப்ளஸ் என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட் எங்கள் அம்மாவோடது, அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு, அதை எங்களால் விட்டு கொடுக்க முடியாது, நீங்கள் என்னோடய ஜுவல்ஸும் அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஜுவல்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு, என் ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல அப்படின்னு. தெரியல, அவங்க பையன் ட்ரக் அடிக்ட்டு, கண்டிப்பாக அவங்க என்கரேஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதனால என் ஜுவல்ஸு காணாமல் போயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இனியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சுதாகரோட ஃபேமிலியை திரும்பவும் கூப்பிட்ருக்காங்க. நான் தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன்னு ஒதுங்கிட்டேன்ல, திரும்பவும் எதுக்கு என்ன இங்கே வர வச்சிருக்கீங்க அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. அம்மா விட்டுட்டாங்க, நான் விட மாட்டேன், நான் ஏற்கனவே சொன்னேன், திரும்பவும் நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இல்லை என்ன ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண நினச்சிங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், என் சைடில் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிடுவேன்னு. ஆனால் நீங்கள் கேட்கல, மறைமுகமாக ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி இப்படி மாட்டிக்கிட்டீங்களே பங்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நக்கல் பண்ணுறாங்க இனியா. வேண்டாம் இனியா, நீ தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம நிதிஷ் ஒரு பக்கம், சந்திரிகா ஒரு பக்கம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் தப்பு பண்ணுறேன் அப்படின்னு நான் அதாவது நான் பண்ணுறது சரியா தப்பா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறதுக்கு எனக்கு பெற்றவங்களும் என் ஃப்ரெண்ட்ஸு நான் எனக்கே தெரியும் மேக்ஸிமம். எனக்கு அப்படி டவுட் இருந்தால் என்னோடய பேரண்ட்ஸ் கிட்ட நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் எதுக்கு அதில் கருத்து சொல்கிறீங்க? முதல்ல உங்கள் பிள்ளைய நீங்கள் ஒழுக்கமாக வளர்த்துருக்கீங்களா? எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஃபுல்லாக தப்பு தானே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ ரொம்ப பேசுகிற அப்படின்னு. பேச தான் செய்வேன், நான் தான் ரிப்போர்ட்டர் ஆச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அந்த வேலையே இல்லாமல் போயிடும் அப்படின்றாங்க. ஏன் என்ன உங்களோட உங் நீங்கள் வந்து என் வேலையை போக வைக்கணும் அப்படின்னா உங்களை நான் மாட்டி விட்டுருவேங்கிற பயத்தில் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதோ தெரியல, கவுன்சிலர் அங்கே வந்துடுறாரு. சிஸ்டர் எதுவாக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்கன்னு சொன்னால் நீங்களா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார் இனியா தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சார்ன்றீங்க அப்படின்ட்டு மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்றாங்க. என்னாச்சு, ஏன் என்னாச்சு பாப்பா அப்படின்னு இனியாவை பார்த்து கேட்குறாங்க. இவங்க எங்கள் அம்மா கிட்டேருந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டாங்க, கூடவே கல்யாணத்துக்கான செலவுக்கு பணத்தை நிறைய வாங்கினாங்க, நாற்பது லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டை விலை பேசி ஒதுக்கி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த கல்யாண செலவுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்ததா நாங்கள் நினச்சிக்கிறோம், ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்கணும், என்னோட நகையெல்லாம் நிதிஷோட ரூமில் இருக்குது, அதை எனக்கு திரும்பவும் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டதுக்கப்புறம் பயங்கர அதிர் அதிர்ச்சியாக இருக்குது, இவ்வளோ பண்ணியிருக்காங்களா இவங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்ட்டு. சரி இப்போ இம்மிடியட்டாக இந்த விஷயத்தை நீங்கள் மூவ் பண்ணுங்க அப்படின்றாங்க. நான் ரெஜிஸ்டரை வர சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ அவரை வர வச்சு இவங்க ரெண்டு பேரும் அந்த பத்திரப்பதிவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கையெழுத்து போட சொல்லிடுறாங்க, சந்திரிகாவையும் சுதாகரையும். ஸோ அவங்களோட அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் திரும்பவும் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு பேர் மாற்றப்பட்ட மாதிரியும் பாக்கியாவோட பேருக்கு வந்துட்ட மாதிரியும் மாற்றி விட்டாச்சு. இது வந்து சுதாகர் மனப்பூர்வமாக சுயநினைவோட கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரி. ஆனால் இதனால உங்களை சும்மா விட்டுற முடியாது, வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் தீருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எங்கள் சொசைட்டியில் எங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது, தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு. ஓ லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறியா, இதையும் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டுருவேன் அப்படின்னு அந்த கவுன்சிலர் ஒரு பக்கம் மிரட்டுறாரு, இனியா ஒரு பக்கம் மிரட்டுறாங்க. அவங்களுக்கு பயமாயிடுது, எதுவுமே பேசாமல் இருக்கணும், நம்ம பேசினாலே அதுதான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு மூணு பேரும் அமைதியாக உட்காந்துடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இப்போ பாக்யாவுக்கு வர வேண்டியது எல்லாத்தையும் நம்ம இனியா மீட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அட்லீஸ்ட் சுதாகர் க கமிஷனர் ஆஃபீஸில் பேசிட்டு வந்ததோடு அமைதியாக இருந்திருக்கலாம். ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கன்னு சந்திரிகா டார்ச்சர் பண்ணாங்க. அதனால சுதாகர் ஏதோ கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்த பண்ண போய் அது இவங்களுக்கே பெரிய ஒரு பேக் ஃபயராக வந்துருச்சு அப்படிங்கிறது தான். இப்போது இனியா அவங்க ஃபேமிலியோட கெத்தாக கிளம்பி போகிறாங்க. அப்போது நம்ம கவுன்சிலர் இருந்துட்டு மந்திரி உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க, நீங்களும் உங்கள் பொண்ணும் அங்கே வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலமையில அவரை பார்த்தா நல்லா இருக்காது அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு ம வரலன்னா மரியாதையாக இருக்காது இல்லை சிஸ்டர் அப்படின்றாங்க. கரெக்டு தான், நான் வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு குடும்பமாக வந்து அவரை பார்க்குறோம். உண்மையிலேயே ஏதோ ஒரு ஒரு வேளை சாப்பாடு அவருக்கு டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்காக எனக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அவர் எப்போவுமே நேர்மை நேர்மைங்கிற ஆள், நான் தான் கொஞ்சம் கூட முட் யோசிக்காமல் முட்டாள்தனமாக இருப்பேன். இப்போ நானுமே வந்து திருந்திட்டேன், உண்மையிலே இதுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், என் குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கன்னு, நாங்கள் போயிட்டு ஃபேமிலியோடு கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அங்கே விருந்தே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு பிரச்சனை அப்படின்னா பொண்ணோட வாழ்க்கை கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அங்கேயே விடாமல் அவளை தனியாக கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட போராடி பொண்ணோட வாழ்க்கையை பத்திரப்படுத்துறது, அவளுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறதுங்கிறதெல்லாம் எல்லா பேரண்ட்ஸும் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு மந்திரி வந்து பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணுறாரு. இவங்க எல்லாரும் அங்கே போனப்போ உங்களுக்கு நான் விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு ஃபேமிலியாக உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. கவுன்சிலருக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு. கவுன்சிலர் பிரச்சனை பண்ணும்போதும் மந்திரி கூட ஒரு சின்ன டீல் கிடச்சிது, அவங்க கூட பேசுகிற வாய்ப்பு, அவங்களுக்கு அவங்க கூட ஒரு சின்ன கன்வர்சேஷன் அந்த மாதிரிலாம் இப்போ நல்லது பண்ணியிருக்காரு. அதுக்காகவும் மந்திரி கூப்பிட்டு சந்தோஷப்படுத்துகிறாங்க இவங்க எல்லாரையுமே. பயங்கர ஹாப்பி இவங்க. இப்போது நம்ம சுதாகரை முழுசாக பழிவாங்கலை, போனால் போகட்டும்னு அவங்கள அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டோட நிறுத்தியிருக்காங்க. மேலும் அவங்களுக்கு தேவையான எல்லாமே சுதாகர் கிட்டேருந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஒரு வேளை திரும்பவும் அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த மந்திரியை நினச்சி அவங்க பயப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா அது அரசியல் பவர், ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால அப்படின்னு சுதாகர் கொஞ்சம் பயந்து விலகி தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இப்போ ஃபைனலி நம்ம இனியா நிதிஷ் கூட இருந்து வெளியே வந்துட்ட மாதிரி தான். ஏன்னா டிவோர்ஸ்க்கு அவங்கள சைன் பண்ண வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரிகிற மாதிரியான ஒரு ப்ராசஸில் இந்த டிவோர்ஸ் அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. தாத்தா இருந்திருந்தா இந்த கல்யாணத்தவே நடத்த விட்டுருக்க மாட்டார் அப்படின்னு இனியா வேற ஈஸ்வரி வேற அழுதுட்டுருக்க, இங்கே பாரு பாட்டி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நான் ஃப்ரீ பேர்டு, நான் என் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சு அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா இனியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அத்தை அப்படின்னு பாக்கியாவும் கத்துறாங்க, கோபியும் கத்துறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படி ஏதாவது இருந்தால் கூட பரவாயில்ல, இனியா சந்தோஷமாக இருக்கிறது தான் முக்கியம், ஒருவேளை ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டால்னா நம்ம அதையே கூட பண்ணிடலாம் அப்படின்னு. பாட்டி எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஐடியாவும் இல்லை, நான் ஏற்கனவே நினச்ச மாதிரி இந்த ஜேர்னலிஸ்ட் வேலையை நான் ரொம்ப சந்தோஷமாக நல்ல நிறைய அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணணும், நல்லா ஜாலியாக பண்ணணும், என்னை விட்டுடுங்க, தயவு செஞ்சு என்னை கல்யாணங்கிற ஒரு ஒரு கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லி இனியா வந்து அந்த விஷயத்த அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க, எதுவுமே பேசாமல். ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை என்னமோ அவங்களுக்கு இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போது அதை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. கல்யாண வாழ்க்கையே வேண்டாங்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் நிறைய வெறுப்பு வந்துருச்சு. இனிமேலாச்சும் இனியா அவள் வாழ்க்கையில் அவள் முடிவெடுக்கட்டும். எல்லா இடத்துலையும் நம்ம யோசிச்சு யோசிச்சு அவளுக்காக பண்ணதுனால தான் இப்போ வரைக்கும் அவள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன வேணும், அவளுக்கு எது பிடிக்கும், அவளுக்கு எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத அவளவே முடிவு எடுக்க வச்சிடலாம். இனிமேல் அவள் வாழ்க்கை விஷயத்தில் நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க பாக்கியா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சுதாகர் வெளியே வந்துட்டு இவங்களை பழிவாங்க போறாரா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.